Adishakti नमो नमः। ओम सर्वमंगल मांगल्ये शिवे सर्वार्थ साधिके शरण्ये देवी நாராயணி நமஸ்தே. ஓம் நமஸ்தே அஸ்த மகாமாயே ஸ்ரீ சர்வபூஜ சர்வ மகாலட்சுமி நமோஸ்துதே. பத்மாசனம் தேவி பரபிரம்ம ஸ்வரூபிணி பரமேஸ்வரி ஜெகன்மாதே ஆதிசக்தி வராகி தேவி மகாகாளி மகாலட்சுமி வராகி தேவதாசனம் ஜெய் பரமேஸ்வரி.
Varahi Amman வழிபாடுங்க. இரவு பூஜை. இன்றைக்கி வளர்பிறை பஞ்சமி. என்னுடைய பூஜையை நான் தொடங்கிட்டேன். தூபமெல்லாம் காட்டி அம்மனை வழிபாடு பண்ணின்னு இருக்கிறேன். இரவு பூஜை பண்ணிங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும் அம்மனுக்கு. எப்பவுமே போல் நீங்கள் இந்த மாதிரி பூவெல்லாம் போட்டு அம்மனை அலங்காரம் பண்ணிவிட்டு ஆலயத்துக்கு போயிட்டு வந்த மேலே தான் நீங்கள் வீட்டில் அம்மனை வழிபாடு செய்யணும். வீட்டில் வழிபாடு பண்ண மேலே நீங்கள் ஆலயத்துக்கு போகக்கூடாது. அம்மனுக்கு ஆலயத்துக்கு போயிட்டு வந்த மேலே தான் நீங்கள் வீட்டில் விளக்கேற்றி பூஜை பண்ணணும். இப்போ நான் கற்பூரமெல்லாம் ஏற்றி அம்மனை வழிபாடு செய்ய நான் தொடங்கிட்டேன். நீங்கள் எப்பவுமே போல் இந்த மாதிரி பண்ணுங்கள். இரவு பூஜை வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. மங்களார்த்தியெல்லாம் காட்டி அம்மனை நான் வழிபாடு செஞ்சுன்னு இருக்கிறேன். இதுதான் இன்றைக்கி வளர்பிறை பஞ்சமியோட பூஜைங்க. அம்மனுக்கு பானக்கமும் வச்சுட்டேன். மஞ்சள், குங்குமம், அரிசி, பழமெல்லாம் வச்சு என்னுடைய பூஜையை நான் தொடங்கிட்டேன். அம்மனுக்கு நான் இப்போ மங்களார்த்தி காட்டிட்டு அம்மனை வழிபாடு செஞ்சுன்னு இருக்கிறேன். நீங்களும் ஆலயத்துக்கு போயிட்டு வந்து வீட்டில் இந்த மாதிரி பூஜையை தொடங்குங்க. நினைத்த காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு கைகூடி வரும். எந்த ஒரு தீய எண்ணங்கள், தீய சக்திகள் இருந்தால் கூட அம்மாவை நல்ல மாதிரி எடுத்து போட்டுடுவாங்க. நீங்கள் அம்மனை நினச்சி வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு இரவு பூஜை செய்யுங்க. ரொம்பவே நல்லதாகவே இருக்கும். நீங்கள் எப்போவுமே அம்மனை பாடும்போது பானக்கமும் வச்சுடுங்க. குங்குமம் கொஞ்சம், மஞ்சள், அரிசி, பூ எல்லாம் போட்டு நீங்கள் இந்த மாதிரி அம்மனை வழிபாடு பண்ணுங்கள். நான் எப்போவுமே பூஜை தொடங்கி ஆன மேலே நான் இந்த மாதிரி பூஜை பண்ண முடிக்கும் போது நான் இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் காட்டி நான் அம்மனை வழிபாடு செய்வேன். பூவெல்லாம் போட்டு பூஜை பண்ணுங்கள். அம்மனுக்கிட்ட என்ன வேணுமோ நினைத்ததை எல்லாம் நினச்சி நீங்கள் கேளுங்க. அம்மா அனைத்தையும் நமக்கு கை கூடி கொடுப்பா. பழமும் வச்சுருக்கிற இந்த பழத்தை நான் மூணு நாள் ஆன மேலே எடுக்க மாட்டேன். மூணாம் நாள் தான் நான் குழந்தைங்களுக்கு இல்லை பெரியவங்களுக்கு ஜூஸ் மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா உடல் நோய்கள் எந்த ஒரு குறையும் இல்லாத ஆரோக்கியம் நல்லா இருக்கும் நம்மளுக்கு.
இந்த மாதிரி நீங்கள் பூஜையை வழிபாடு செய்யுங்க. வளர்பிறை பஞ்சமி அன்றைக்கி நீங்கள் பானகம் தான் வச்சு பூஜை செய்யணும். தேய்பிறை பஞ்சமிக்கு வேறு நைவேத்தியம் இருக்குது, அதை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். வாராகி தாயை நினச்சி பூஜை பண்ணுங்கள்.